வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வாங்க Jaya Jayaskitchenஇல் சிக்கன் வறுவல் வந்து பார்க்க போகிறோங்க. இது வந்து சாம்பார் சாதத்தோட அதுக்கப்புறம் ரசம் சாதத்தோடலாம் வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு முறை வந்துட்டு நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே பார்த்துருவோம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலு, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு அன்னாசி பூவு, கொஞ்சம் பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு 6 வரமிளகா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை வந்து நான் 100 கிராம் சேர்த்திருக்கிறேங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயத்தை போட்டு செய்யுங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். அதோடையே வந்துட்டு ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் வந்து பீஸ் போட்டு எடுத்துருக்கேங்க, நல்லா நீள வாக்கில். இதெல்லாம் வந்து நல்லா கலந்து வந்த உடனே ஒரு அரை தக்காளி மட்டும் சேர்த்திக்கலாங்க. மீடியம் சைஸில் அரை தக்காளி சேர்த்திருக்கேன். சேர்த்தி ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கலாம். இந்த பெரட்டலுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இந்த கிரேவிக்கு. இப்போ பாருங்கள், அடுத்து பாருங்கள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட் வந்து சேர்த்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கி வந்தோடனே மசாலா பாருங்கள், சோம்புத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் ஒவ்வொரு டீஸ்பூனுங்க, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. கரம் மசாலா வந்துட்டு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா வந்து நம்ம கலந்து விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு நான் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன் சுத்தம் பண்ணி. அதையும் வந்து நம்ம சேர்த்தி ஒரு முறை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம மூடியை போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்துட்டு நல்லா வடிஞ்சு பாருங்கள் இந்த அளவுக்கு வந்து வர ஆரம்பிச்சிரும். அதே தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு முறை கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம மூடி வச்சுக்கலாங்க. அந்த தண்ணி நல்லா வந்து வற்றி வரட்டும். அதுக்கப்புறம் நமக்கு சிக்கனும் வந்து ரெடியாகி வந்துடும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா தண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு வற்றி வந்துருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து நமக்கு சிக்கன் வறுவல் வந்து ரெடியாகி வந்துருச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.